Cholan. உதயநிதி ஸ்டாலினை மிரட்டிய பவன் கல்யாண்-அழிக்க நினைத்தால் அழிந்து போவீர்கள். நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மாற்றத்துக்கான ஊடகவியலாளர்கள் சங்கத்தில் போய் சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு பேசலை, அழிப்பேன் என்று பேசினார். அதுவும் கொரோனா போல, டெங்கு போல, மலேரியா போல எப்படி அந்த கிருமிகளை ஒழிக்கிறோமோ அதுமாதிரி சனாதனத்தையும் ஒழிச்சிடணும். இந்த தலைப்பே வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக வச்சுருக்காங்க அப்படின்னு சனாதன ஒழிப்பு மாநாட்டில் போய் அமைச்சராக கலந்துக்கிட்டு பேசினார். அவர் பேசுறது கூட தப்பு கிடையாது. அவர் ஒரு கிறித்துவராக இருந்துக்கிட்டு சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேசினார் பாருங்க, அது ரொம்பவே வைரலாச்சு. இப்போது ஆந்திராவில் துணை முதலமைச்சர் ஆயிருக்கின்றார் பவன் கல்யாண் அவர்கள். அவர் துணை முதலமைச்சர் ஆன பிறகு ரொம்பவே எமோஷனலாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். நீங்கள்லாம் சனாதனத்தை அழிக்கணும்னு நினைக்கிறீங்க, அழிக்க நினைச்சீங்கன்னா அழிஞ்சு போவீங்க அப்படின்னு வந்து திருப்பதியில் பெருமாளை வணங்கி விட்டு தன்னுடைய பதினோரு நாள் விரதத்தை முடித்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் முன்பாக பேசுகின்ற போது, இந்த இடத்துல தமிழர்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன், அதனால் அவங்க மொழியிலே கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். சில பேர் சனாதனத்தை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவங்கள போல பல பேர் வந்திருக்காங்க, பல பல பேர் போயிருக்காங்க. ஆனால் அவங்க நினச்ச மாதிரி சனாதனம் அழிந்ததாக சரித்திரம் இல்லை. அதே மாதிரி அவங்க போயிட்டுருக்காங்க, மற்றவங்க வந்திருக்காங்க, ஆனால் சனாதனம் நிலையாக தான் இருந்திருக்கிறது அப்படின்னு வந்து நம்முடைய பவன் கல்யாண் அவர்கள் பேசிட்டு, பாருங்க, நீங்கள் ஒரு முழு அரசியல்வாதியாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக அரசியல் தனமாக பேசுகிறீங்க, ஆனால் நான் உண்மையை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மத சார்பின்மை என்பது ஒரு வழி பாதை கிடையாது, அதனால் சனாதனத்தை பற்றி நீங்கள் தவறாக பேசுகின்ற போது எதிர்ப்பு வரல என்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் பேசுறதெல்லாம் சரின்னு நினச்சிக்காதீங்க. அது மட்டும் கிடையாது, என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய பதவி போனாலும் பரவாயில்லை, சனாதனத்தை கடைசி வரைக்கும் நான் காப்பாற்றுவேன், அதற்காக கடைசி வரைக்கும் நான் போராடுவேன் அப்படின்னு நம்முடைய பவன் கல்யாண் அவர்கள் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இப்போலாம் நீதிமன்றத்தில் கூட இந்து மதத்தை பற்றி அவதூறாக பேசினா நீதியரசர்கள் வந்து அதை மென்மையாக கையாளுறாங்க. ஆனால் இதுவே வந்து வேற்று மதக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஆதரவாகவும் அதோட கடுமையாகவும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்றார்கள் நீதியரசர்கள். அதனால் சனாதனத்தை கேட்பதற்கு ஆள் இல்லை என்பதனால தொடர்ச்சியாக இப்படி அவதூறு கருத்துக்கள் பரப்பிட்டு இருக்கக்கூடாது.
அது எதிர்காலத்துக்கு நல்லது கிடையாது. மக்கள் கொதித்து எழுந்தாங்கன்னா சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவன் எவனும் இருக்க மாட்டான், அவன் தான் அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் பெருமாளை வணங்கிட்டு வந்திருக்கின்றேன், அவருடைய தளத்திலிருந்து சொல்கிறேன், நிச்சயமாக சனாதனத்தை அழிக்கணும்னு சொன்னவன் எவனும் சரியாக நல்லா இருக்க மாட்டான் அப்படின்னு வந்து இடையிலே வந்து நம்ம பவன் கல்யாண் அவர்கள் வந்து தெலுங்குல ஒரு பாடல் பாடுறேன், ஏன்னா எனக்கு தமிழ் அதுக்கு அர்த்தம் தெரில அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல ஒரு பாடல் பாடுவார். எனக்கு தெரிந்து அவர் சனாதனத்துக்கு ஆதரவான விஷயங்களை தான் பாடலாக பாடியிருப்பான்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னு தெரில. எனக்கு தெலுங்கு பேசுனா புரியும், ஆனால் அவர் கொஞ்சம் வேகமாக பேசினாரா அது எனக்கு புரியல. அதனால் அவர் என்ன கருத்தை சொல்ல வந்தாருன்னு தெரில. ஆக மொத்தத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது உதயநிதி ஸ்டாலினுக்கே தெரியுமே. ஏன்னா சனாதனம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு இந்து மதம், அதை பின்பற்றக்கூடிய மக்கள் ஏகப்பட்ட பேர் நம்ம இந்தியாவில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த மக்களுடைய மனம் புண்படுமே அப்படின்னு அவருக்கு எண்ணம் இருக்கும். யாருக்கு? உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கும். ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை பொறுத்த வரைக்கும் மதத்துக்காக களத்தில் இறங்கி போராடுறவன் எவனும் கிடையாதுப்பா. அதனால் நான் பவன் கல்யாண் கூட சொல்லியிருப்பார், இந்துக்கள் தன்னை இந்துக்களாக அடையாளப்படுத்தி கொள்ள மாட்டான், அந்த பலவீனத்தினாலே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தை அழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த ஒரு மனநிலை தான் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் தைரியமாக சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. மற்ற மாநாடுகளுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, மற்ற மதத்தினுடைய விழாக்களுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவங்களுடைய கருத்துக்களையும் அந்த மத கோட்பாடுகளையும் சிறப்பாக பேசுகிறாரு. தன்னுடைய கிறித்துவ தான் வந்து ஒரு கிறித்துவன் என்று கூட அடையாளப்படுத்திக்கிறாரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த மதக்காரர்கள் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. கலாச்சாரம் என்பது வேற, நாடு என்பது வேற, மொழி என்பது வேற. ஆனால் உலகளாவிய என்னுடைய மதம், உலகளாவிய என் மதம் வந்து கோல வச்சணும், உலகம் முழுவதும் என் மதக்காரங்க தான் இருக்கணும், என்னுடைய மதம் தான் சிறந்தது அப்படின்னு அந்த மதக்காரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மதத்தை விட்டு கொடுப்பதே கிடையாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுகின்ற வாழ்வியல் முறை தமிழ் வந்து கிடையாது. ஆனால் அவன் தமிழன்னு சொல்லிக்குவான். ஆனால் அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு எதிராக பேசினாலும் அதே மாதிரி மொழிக்கு எதிராக பேசினாலும் மதம் என்கின்ற வருகின்ற போது அவங்க ஒன்றாயிடுறாங்க. ஆனால் இந்துக்கள் ஒன்றா ஆகிறது கிடையாது. அதனால் பவன் கல்யாணுக்கு சனாதனத்தை பற்றி பேசினா ஆந்திராவில் ஒர்க் அவுட் ஆகலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு பேசினாதான் தொடர்ச்சியாக வெற்றி பெற முடியும். ஏன்னா இங்கே இருக்கிற இந்துக்களுக்கு யார் சனாதனி அப்படின்னே புரியல. சனாதனம் என்றால் இந்து என்று கூட தெரியாது. ஏன்னா திட்டமிட்டே நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இந்திக்கு எதிரானவர்கள், இந்தியை நம்ம படிக்கக்கூடாது. இரண்டாவது, சமஸ்கிருதத்தை கொஞ்சம் கூட கற்றுக்கொள்ளக்கூடாது. சமஸ்கிருதத்தை கற்றுக்கொள்வதனால நம்ம தமிழ் மொழி அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூளையில் ஏற்றிட்டாங்க. இங்கிலீஷ்காரன் இரநூத்தி ஐம்பது வருடங்களாக நம்மளை கோல் வச்சு அடக்கி ஆண்டான். இங்கிலீஷை கற்றுக்க சொன்னான். இங்கிலீஷை கற்றுக்கினா தான் வேலைன்னு சொன்னான். நம்ம இங்கிலீஷை கற்றுக்கிட்டோம். ஆனால் அதுக்காக தமிழ் மொழி அழிஞ்சு போச்சா? இல்லையே. அதனால் சனாதனம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. இந்தி கற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. சமஸ்கிருதம் கற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ரெண்டாவது, நம்ம முன்னோர்களுடைய வாழ்வியலை கற்றுக்கொள்வதற்கும் நமக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. தமிழ் மொழியும் கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. திராவிட கட்சிகள் வந்த பிறகு மூளைக்கு மூளைக்கு ஆங்கில பள்ளி திறந்துட்டாங்கன்னா அப்புறம் தமிழ் எங்கே கற்றுக்குவான்? ஸோ ஒரு தமிழன் ஒரு தமிழனாக உணரக்கூடாது, ஒரு தமிழன் இந்துவாக உணரக்கூடாது. ஒரு தமிழன் அவன் ஆண்டாண்டு காலமாக பின்பற்றி கொண்டு வந்த கலாச்சார பண்பாடுகளை பின்பற்றக்கூடாது. திடீர்னு பல புரட்சியாளர்கள் வருவாங்க, தாலி பெண்களுடைய அடிமை அப்படின்னுவாங்க. இப்படி பல திராவிட கருத்தியல் கொண்டவங்க ஊடகத்தில் உட்காந்துருப்பதுனால அவங்க பேசுகின்ற விடயங்கள் நம்ம மூளையில் இறங்கிச்சு. அதனால் பவன் கல்யாணுக்கு தெரில என்னன்னு கேட்டிங்கன்னா, சனாதனத்தை அழிப்போம் என்று பேசினா வருங்காலத்தில் அவங்க அழிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து தெளிவாக பதில் சொல்லியிருக்கின்றார். பேரிடர் பேரிடருக்காக நியமிக்கப்பட்ட குழுக்களை எல்லாம் போய் பார்த்துட்டு காரில் ஏறுகின்ற போது பவன் கல்யாண் அவர்கள் வந்து மிரட்டி இருக்கின்றார்களே, சனாதனத்தை ஒழிப்போம் என்று சொன்னவன் தான் அழிஞ்சு போக போகிறான் பாருங்களேன், யார் வந்தாலும் யார் போனாலும் ஆண்டு ஆண்டு காலம் ஒழிக்கிறேன் அப்படின்னு சொன்னவன்லாம் தான் ஒழிஞ்சிருக்கிறான், ஆனால் சனாதனம் இருந்துக்கிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்பொழுது let wait and see அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். கொஞ்சம் காத்துங்கப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம் யார் ஒழிகிறாங்க யார் அழிகிறாங்கன்னு பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் அவர் வேற யாராவது சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து போயிட்டார். அவருக்கு தெரியும், பெரியார் காலத்திலேயே எங்கிருந்தோ வந்த செருப்பு எடுத்து பிள்ளையாரை செருப்பால் அடித்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கடவுள் உருவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக வரைந்து அதை ஊர்வலமாக கொண்டு வந்தேன்னு சொன்னாங்க. அப்போ கூட இந்துக்கள் ஓட்டு தானே போட்டான். அதே மாதிரி கருப்பர் கூட்டம் இங்கே இருந்து, இங்கே கருப்பர் கூட்டம் இருந்தது. கந்தசஷ்டி கவசம், தமிழ் கடவுள் முருகன் சொல்லுவான், அவனை போற்றி பாடக்கூடிய அந்த கந்தசஷ்டி கவசத்தையே இழிவுபடுத்தி பேசினாங்க. அப்போ கூட யாராவது பொங்கி எழுந்தானே என்ன? கிடையாது. அதனால் இங்கே இருக்கிறவனுக்கு எதை சொல்லியும் புரிய வைக்க முடியாது. இங்கே சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னாதான் இந்த இடத்துல வெற்றி பெற முடியும். அதாவது இந்து மதத்தை பிராமணர்கள் கூட கனெக்ட் பண்ணிட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய திராவிட ஆட்சியாளர்களுக்கு பிராமணர்களுக்கும் திராவிட ஆட்சியாளர்களுக்கும் சண்டை. ஏன்னா நீதி கட்சி தொடங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் எதிர்ப்புக்காக தான். அன்னையிலிருந்து பிராமணத்தை எதிர்த்தோம்னா மற்ற மக்கள் எல்லாம் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து ஆண்டு காலமாக பிராமண எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு என்று தொடர்ச்சியாக பேசி பேசி இந்து மதம் இருந்தால் என்ன இல்லாட்டா என்ன, போடா கோயிலுக்கு போவோம் சாமியை கும்பிடுவோம் அப்படின்னு இந்துக்கள் நினைப்பு வந்ததுனால இன்னைக்கு தைரியமாக சொல்கிறாங்க, let wait and see அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறாங்க. ஒரு கிறித்துவன் போன்று, ஒரு இஸ்லாமியன் போன்று, எனக்கு பண்பாடு கலாச்சாரம் மொழி முக்கியம் கிடையாது, என் மதம் தாண்டா முக்கியம் அப்படின்னு இங்கே இந்துக்கள் ஒன்று சேர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், பவன் கல்யாண் அவர்கள் எப்படி வேதனைப்படுறாரோ, சனாதன தர்மத்தை அழிப்பியா நீ அப்படின்னு ஆவேசமாக கேள்வி கேட்குறாங்களோ, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய திராவிடத்தில் இருக்கவங்களும் அந்த கேள்வி கேட்பாங்க. இந்துக்களை அவங்கள நல்லா ஏமாத்த தெரியும் அவங்களுக்கு சூப்பராக. பழனி முருகனுக்கு மாலை நடத்துவாங்க, பல சித்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு நடத்துவாங்க. இப்போ சிவராத்திரியா நவராத்திரியா, நவராத்திரி வந்தாச்சு. இப்போ இந்த நவராத்திரிக்கும் கொலு பொம்மை வச்சுட்டு அதை மீடியாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு பண்ணுவாங்க. அதே மாதிரி திராவிட குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலாக போவாங்க. அவங்களுக்கு கோயில் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை கிடையாது. எங்கள் தலைவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்து தெய்வத்தை அவமதிக்கிறாங்க. நாங்கள் அப்படி கிடையாது, கடவுள் மீது மாறா பற்று கொண்டிருக்கோம். நாங்களும் இந்துக்கள் தான். எங்கள் வீட்டுக்காரங்க தப்பு பண்ணுறது, எங்கள் வீட்டுக்காரங்க கடவுளை இழிவாக பேசுறது, நாங்கள் என்ன பொறுப்பா அப்படின்னு இந்துக்களை சமாதானப்படுத்துறதுக்காக தான் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட கோயிலுக்கு போகிறாங்க. சத்தியமாக சொல்கிறேன், அவங்கெல்லாம் வந்து கடவுளை போய் வணங்கணும், கடவுளை அருள் புரியணும் அப்படின்ற எண்ணமே கிடையாது. ஆக மொத்தத்தில் பவன் கல்யாண் அவர்கள் வந்து கடவுள் தண்டிப்பாரு அப்படின்னு கடைசியில் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு தெரியல, இத்தனை ஆண்டு காலமாக வழி வழியாக இந்த கடவுளை தான் இழித்து பேசியிருக்கின்றார்கள். நம்ம தமிழகத்தினுடைய உச்சம் என்ன தெரியுமா? இன்னைக்கு திராவிடத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு வார்த்தை போட்டுக்குவாங்க, புற என்னது பொறுப்பு துறப்பு அப்படின்னு வீடியோ போடுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கும் எங்கள் கஸ்டமரா கஸ்டமர் இல்லைப்பா விருந்தினர்கள் ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்து பேசினாங்கன்னா சில விருந்தினர்கள் வந்து யூடியூப் சேனலில் கருத்து தெரிவிப்பாங்க. அப்படி கருத்து தெரிவிக்கின்ற போது பொறுப்பு துறப்புன்னு போடுவாங்க. அவங்க தெரிவிக்கின்ற கருத்துக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி திராவிடத்தில் பேசுகிறவங்கெல்லாம் ஒரு பொறுப்பு துறப்பு மாதிரி சொல்லிவிடுவாங்க. நான் இந்துப்பா, நான் இந்து மதத்தை விமர்சனம் பண்ணக்கூடாதா, என் மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கையை வந்து களையக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பல பேர் இஸ்லாமியர் இருக்கக்கூடியவங்களும் கூட வந்து சனாதனத்தை ஒழிக்கணும், அவாள் செருப்பை எடுத்து சாணியில முக்கி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திராவிட கழகத்தில் இருக்கோம் பல இஸ்லாமியர்கள், திமுக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல இஸ்லாமியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்துக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் ஏதாவது ஒரு இந்து என்னைக்காவது ஒரே ஒரு நாள் இது கடவுள் கிடையாது, இது வந்து நீங்கள் நம்பிக்கின்ற நம்பிக்கை பொய், உன்னுடைய புனித நூல் வந்து தவறானது, உன்னுடைய புனித நூலானது மூட நம்பிக்கையை உருவாக்குது, உங்கள் மதத்தில் மூட நம்பிக்கை இல்லையா, அதே மாதிரி சொல்லிட்டு மற்ற மதத்தை பற்றி அவ நம்பிக்கையுடன் இந்துக்கள் பேசினதே கிடையாது. ஆனால் மற்றவங்கெல்லாம் வந்து மதம் பரப்புவதற்காகவோ அரசியலுக்காகவோ மற்ற மதத்தை சார்ந்தவங்க இந்து மதத்தை அவதூறாக பேசியிருக்கிறாங்க. நம்ம தமிழகத்தில் இதே மண்ணில் பிறந்து கொஞ்ச நாள் வரைக்கும் அண்ணன் தம்பியாக பழகினவங்க மதம் மாறின பிறகு நான் எதிரி ஆயிடுறேன். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஒரே கண்ணோட்டத்துடன் பார்க்காம இவன் இந்து இந்து இல்லை அப்படின்னு அரசியல்வாதிகளும் பாகுபாடு பார்க்கின்ற காரணத்தினால இங்கே இந்துக்கள் கூனி குறுகி தான் நிற்கிறாங்க. இதுக்கெல்லாம் விடிவு காலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்துக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும். நான் மண்ணை கும்பிட்றேன், மாட்டை கும்பிட்றேன், அது யாரா உன்னை கேட்டது?
உன்னுடைய விஷயத்துல நான் தலையிடல, என்னுடைய விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு போகணும். பேசுறது வரைக்கும் பேசுவாங்க, திட்டுற வரைக்கும் திட்டுவாங்க. ஆனால் எங்கள் கட்சி யாருடைய நம்பிக்கைக்கும் எதிரானவர்கள் கிடையாது. யாராவது கோயிலுக்கு போகிறவங்கள நாங்கள் தடுத்து நிறுத்திருக்குமா அப்படின்னு பேசுவாங்க. மொத்தத்தில் பவன் கல்யாணே பேசியிருப்பார். நீங்கள் பேசுறதெல்லாம் சரின்னு நினச்சின்னு பேசுகிறீங்க, இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவிக்காத காரணத்தினால. ஆனால் ரொம்ப நாள் நீடிக்காத தம்பி, நீ ஒன்றா பேசி பாரு அப்படின்னும், ரெண்டாவது சனாதனத்தை காப்பாற்றுறதுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் உதயநிதி ஸ்டாலினுக்கு மட்டும்தான் எச்சரிக்கை அப்படின்னு விட்டுருக்காங்க பவன் கல்யாண் அப்படின்றாங்க. அப்படி கிடையாது. இந்து மதத்துக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் பவன் கல்யாண் அவர்கள் பேசியிருக்கின்றாரு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்கின்றாரு. கொஞ்சம் பொறுமையாக கருத்துக்களை தெரிவித்திருக்கலாம். ஏன்னா குட்ட குட்ட குனிந்து இருந்தவன் திடீர்னு எழுந்து வருகின்ற போது ஆவேசமாகத்தான் எழுந்து வருவான். ரெண்டாவது, வினை என்பது சின்னதாக இருக்கும், எதிர்வினை என்பது ரொம்ப பெருசாக இருக்கும். ஆண்டாண்டு காலமாக இந்து மதத்தை இழிவாக பேசுனதுனால இன்னைக்கு அந்த சின்ன சின்ன வினைகள் ஒன்று சேர்ந்து எதிர்வினையானது ரொம்ப பெருசாக இருக்குது. அப்படி அந்த எதிர்வினை பெருசாக இருக்கின்ற போது ஆட்சியாளர்களும் ஏற்றுக்கொள்ள முடியல. அதோட இந்து மதத்துக்கு எதிராக பேசுகிறாங்க பாரு, அவங்களாலையும் ஏற்றுக்கொள்ள முடியல. மொத்தத்தில் இந்து மதத்தை நாசம் பண்ணணும் என்பது மட்டும் குறியா இருக்கிறாங்க. இப்போ பட்டியலின சமூக மக்களை பிராமணர்களுக்கு எதிராக நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி ஓபிசி மக்களையும் பிராமணர்களுக்கு எதிராக நிறுத்திட்டாங்கன்னு வச்சுங்களேன், கோயிலில் இருந்து பிராமணர்களை தூக்கி எறிந்து விடலாம். பெரியாரிஸ்டுகளை கோயிலுக்குள்ளே போக வச்சிடலாம். அப்படி பெரியாரிஸ்டுகளை கோயிலுக்குள்ளே போக வச்சுட்டா அவன் கோயிலுக்குள்ளே போய் என்ன கூத்தடிக்கிறானோ அந்த கூத்தை இடைநிலை சாதிகளும் அப்படியே பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் கோயில் பராமரிக்கப்படுகிறதா என்று கேட்டால் பராமரிக்கப்படாது. சொத்துக்கள் கண்காணிக்கப்படுகிறதா என்று கேட்டால் கண்காணிக்கப்படாது. கடைசியில் எங்கேயாவது ஒரு இந்து ஐயோ யார் யாருக்கோ ஓட்டு போட்டோம், கடைசியில் நம்ம நம்பிக்கை ஒட்டுமொத்தமாக காலியாச்சே என்று வேதனைப்படுகின்ற நிகழ்வை மட்டும்தான் நம்மளால் வாழ்நாளில் பார்க்க முடியும். இந்து மதம் அழிவும், அதாவது இந்து மதம் அழியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்து மதம் அழியாது அப்படின்றது பவன் கல்யாண் அவர்களுடைய எண்ணம். ஆனால் நம்ம கண் முன்னாடியே நம்ம வாழ்நாள் இருக்கின்ற போது இந்து மதம் அழிஞ்சு போகும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. எவ்வளோ நாளைக்கு இந்து மதம் தக்கி நிக் தப்பி நிற்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இன்னொரு இருபது வருஷம் இந்து மதம் இருக்கும் இந்த இந்தியாவில். அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படும். நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று மதத்துக்கு தயாராக வேண்டும் இப்போதே. ஏன்னா மாற்று மதக்காரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷத்துடனும் அதிகாரத்துடனும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்துக்கள் அவங்கள அனுசரித்து போக கற்றுக்கிட்டோம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் போகின்ற போது இந்த இடத்துல இந்த மதக்காரங்கிறான் போகக்கூடாது, இந்த இடத்துல இந்த மதக்காரங்கிறான், இந்த இடத்துல இந்த வழிபாட்டு தலங்கள் இருக்குது அப்படின்னு ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும்தான் கண்டிஷன். மற்ற மதக்காரங்களுக்கு அந்த கண்டிஷன் கிடையாது. அதனால அவன் ஆக்ரோஷத்துடன் பேச ஆரம்பிச்சிட்டான்.
அவன் ஆக்ரோஷத்துடன் பேச ஆரம்பிச்சுட்டான். நாம அவனை அனுசரித்து போக ஆரம்பிச்சிட்டோம். அதனால விரைவில் இந்து மதம் அழியும். எப்படி தமிழ் மெல்ல அழியும் என்று சொன்னாங்களோ அது போல இப்போ தமிழ் அழிஞ்சிட்டு வந்தோ அதே மாதிரி இந்து மதமும் அழியும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. இளைஞர்கள் நாவிலிருந்து தமிழ் வரல, தங்கிலீஷ் தான் வருது. அதனால என்ன பண்றது, எவ்வளோ பேசினாலும் சரி நான் அறுக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. உண்மை நிலை நான் எத்தனையும் பேசியிருப்பது காலாகாலமாக காலம் மாறுகின்ற போது நான் சொல்றதெல்லாம் உண்மையாகும். நன்றி நண்பர்களே.
ஏன்பா எண்டு?